உங்கள் சுதாகரோட இந்த புதிய முயற்சிக்கு மறந்துடாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதுதான் மக்களே இந்த ரிவரில் உள்ள க்ரூஸை. நாம் டிக்கெட் எடுத்துகிட்டு வாங்க போவோம். இதில் போய் உங்களுக்கு இந்த சிட்டியை எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். குட் மார்னிங் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நாம் இப்போ எங்கே இருக்கோன்னா மலாக்கா தான். மலாக்காவில் இப்போ ஒரு க்ரூஸ் ரைடு இருக்குங்க. இங்கே நாம் க்ரூஸ்லேயே போயிட்டு இந்த படகுலேயே போயிட்டு இந்த சிட்டியை சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இதான் அந்த க்ரூஸு, வாங்க போவோம். மக்களே, நாம் இப்போ ரிவர் க்ரூஸில் தான் ஏறி போக போகிறோம். இந்த மலாக்கா சிட்டியை ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம் ரிவரில் போயிட்டு. இங்கே ஒரு ரிவர் க்ரூஸ் இருக்குது, வாங்க நாம் அதில் ஏறுவோம். இப்போ தான் டிக்கெட் எடுத்தேன். இந்த டிக்கெட் வந்து 38 மலேசியன் ரிங்கெட், 38 மலேசியன் ரிங்கெட்டுங்க. இது இப்படி ட்ராவல் பண்ணுறதுக்கு ஃபாரினருக்கு. இதே வந்து மலேசியன்னா அவங்களுக்கு 33 ரிங்கெட்டு, நமக்கு 5 ரிங்கெட் கூட. ஆனால் மலேசியன் சிட்டிசனாக இருந்தால் ஐடி கார்டு காட்டணும். வாங்க நாம் இந்த க்ரூஸில் போய் மலாக்காவை எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். Thank you. இதாங்க அந்த க்ரூஸ் ஷிப்பு. மலாக்கா எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக போகிற க்ரூஸ் ஷிப்பு. அப்படியே ஷிப் வச்சுருக்காங்க. ஒரு ஷிப்புக்குள்ளே ஒரு ஷிப்புக்குள்ளே பூந்து போகிற மாதிரி தான் இருக்குது. நாம் மலாக்காவில் க்ரூஸ் ஷிப்பில் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க போகிறோம்.
வாங்க என்னோட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். நாம் இப்போ மலாக்காவை இந்த க்ரூஸில் போயிட்டு இந்த ரிவர் க்ரூஸில் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இது ஒரு ரிவரு, இதில் தான் நம்ம ட்ராவல் பண்ணி இப்போ மலாக்கா சிட்டியை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ இதில் போனாலே சுற்றி சிட்டி ஃபுல்லாக சுற்றி காட்ட போகிறாங்க. வாங்க போவோம். நம்மளோட க்ரூஸ் ட்ரிப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வாங்க போவோம். மலாக்கா சிட்டியை அப்படியே இந்த ரிவர் க்ரூஸில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இந்த ரிவர் க்ரூஸில் நாம் இப்போ உட்காந்துருக்கோம். இதில் தான் உட்காந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க மலாக்கா சிட்டியை இந்த படகுல போய் நாம் சுற்றி பார்ப்போம். இப்போ கிளம்பிருச்சு நம்மளோட போட்டு. ஸோ அங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஒரு ஆற்றில் போட்டை போட்டு ஃபுல்லாக சுற்றி காட்டுறாங்க. அதில் இங்கே பாருங்க, கிரேவி பேபி. இங்கே ஒரு பிரிட்ஜு வருது. அந்த பிரிட்ஜுக்கு கீழே தான் போகிறோம். அங்கே பாருங்கள், சூப்பராக, வா, செம்மையாக இருக்குது. அங்கே பாருங்க, சிட்டியே பாருங்கள் என்ன அழகாக இருக்குன்னு. அப்படியே ரிவர் பெட்டில் அழகாக கட்டி விட்ருக்காங்க அங்கங்கே. ஸோ இங்கே போட் டிரான்ஸ்போர்ட்டும் இருக்குங்க. மக்கள் வந்து போட்டில் வந்து அப்படியே இறங்கி இந்த ஸ்ட்ரீட்டுக்கெலாம் போய்க்கிறாங்க. அதுக்காக படி தான் இங்கே வச்சுருக்காங்க. அதுக்கான ஸ்டாப்பிங்கும் போட்டிருக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் போட்டோட ஸ்டாப்பிங்கும் போட்டிருக்காங்க. பாசிம் பிரிட்டோ அப்படியே அலையா இருக்குது பாருங்க ஆற்றுக்குள்ளே. செம்ம அழகாக இருக்குங்க அதில் போகிறதுக்கு. நமக்கு 38 ரிங்கட்னா ஆல்மோஸ்ட் ஒரு 760 ரூபாங்க இதில் ட்ராவல் பண்ணுறதுக்கு. 760 ரூபா நம்ம பே பண்ணி இதில் போகிறோம். ஒரு ரைடு ஃபுல்லாக, ஒரு ரவுண்டு சிட்டி ஃபுல்லாக காட்டுறாங்க இதில். கண்டிப்பாக மலாக்கா வந்தீங்கன்னா இந்த ரைடை மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான ரைடு இது. சின்ன குழந்தைங்களாம் அழைச்சிட்டிங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க கண்டிப்பாக.
ரிவர் க்ரூஸ்லேயே நாம் மலாக்காவை சுற்றி பார்க்குறோம். எப்படி இருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு ரோபோட் ஸ்ட்ரக்சர் ஒன்று வச்சுருக்காங்க. ஓ, ஹெலிகாப்டர் அப்படியே ட்ராவல் பண்ணால் எப்படி இருக்குங்கிறத போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அங்கே பாருங்கள், ஒரு காரை ரிவர்ஸில் நிறுத்தி வச்சுருக்காங்க. ஒரு காரை அப்படியே ரிவர்ஸில் நிறுத்தி வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே பிரிட்ஜு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், ஒரு காரை அப்படியே தலைகீழ நிறுத்தி வச்சுருக்காங்க. அடுத்து இந்த பிரிட்ஜு வந்து ஜம்பட்டான் டாக் முகமது ஜின் பிரிட்ஜ். ஸோ நிறைய ஸ்பாட் இருக்குன்னு நினைக்கிறேன். நாம் நம்ம தங்கியிருக்கிற அந்த ரெசார்ட் பக்கத்துலேயே இந்த இடம் இருந்தது. சும்மா ஒரு 10 மினிட்ஸ் வாக்கு தான். செம்மையாக இருக்காங்க. இந்த போட்டில் ட்ராவல் பண்ணுறாங்க. அப்படியே அந்த பக்கம்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நாம் இப்போ போட்டில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். பின்னாடி தான் டிரைவர் இருக்காங்க. பாருங்க ஃப்ரண்ட்டில். அப்படியே இங்கே பாருங்கள், இந்த ஹோட்டலை பாருங்கள், செம்மையாக இருக்குது. இங்கே இருக்கு பாருங்கள், மார்டின் வாக் இந்த ஸ்பாட்டு. ஸோ மலாக்காவை நாம் க்ரூஸ்லேயே சுற்றி பார்க்குறோம். ஸோ இந்த ரிவர் அப்படியே சுற்றி வரலாம். அதை வந்து க்ரூஸில் சுற்றி வரோம், அவ்வளோதான். இது முடிச்சுட்டு இந்த ஜாங்கர் ஸ்ட்ரீட் ஃபுட்டை நம்ம பார்க்க போவோம்.
அப்படி இல்லைன்னா ஹோட்டல்ஸ் இருக்குது ஸ்டே பண்ணுறதுக்கு. ரெண்டுமே அந்த ரிவர் பெட்லேயே இருக்குது. அப்படியே திரும்புது. அது ஃபுல்லாக அப்படியே ஒரு ஐலாண்ட் மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடும்னு நினைக்கிறேன். எப்படி டேர்ன் பண்ணுறாங்க பாருங்க. மலாக்கா ரிவர் க்ரூஸ் போயிட்டுருக்கோம் அப்படியே. இது என்ன மலாக்கா 2024 2024 தான் நாங்கள் மலாக்கா வந்திருக்கோம். பாருங்கள், நம்ம போட்டை இப்போ திருப்பிட்டாங்க. திருப்பி வந்த ரூட்டுக்கே போயிட்டுருக்காங்க. பில்டிங்கை பாருங்கள், என்ன அழகாக இருக்குது. செம்மையாக பண்ணியிருக்காங்க வெளியில் டிசைனு. ஏதோ கல் அடிக்கடிக்கு வச்ச மாதிரியே இருக்குது பாருங்கள் அந்த பில்டிங்கில். ஸோ இந்த ரிவர் பெட்டோட அதர் சைடை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். முதல்ல ஒரு லெஃப்ட் சைடு பார்த்தோம், இப்போ திரும்பியாச்சு. இப்போ இந்த சைடில் நமக்கு ஆப்போசிட் சைடில் இருக்குள்ளதாக பார்த்துட்டு வரோம். வாங்க பார்த்துட்டு போவோம். இந்த பில்டிங்லாம் பாருங்கள், ஆல்மோஸ்ட் பிரிட்டிஷ்காரங்க பில்டிங் போல் இருக்குது. வெளில ரைஸ் பண்ணி மேலே வந்து ரூஃப் போட்டிருக்காங்க பக்காவா. 1 2 3 4 ஃப்ளோர் இருக்குது இதில். எவ்வளோ பெரிய ஹோட்டலாக இருக்குது பாருங்க. ஹோட்டல் குட்டி பாப்பா பார்க்குது, எப்படி பார்க்குது பாருங்க. பாருங்க இந்த பில்டிங், இந்த ஆர்கிடெக்சரை பாருங்க, எப்படி கட்டியிருக்காங்க பாருங்க. செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது. த ஷோர்னு ரெசிடென்ஷியல் பில்டிங் தான். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தூரம் ஆஃபீஸஸ், அதுக்கு மேலே ஃபுல்லாக ரெசிடென்ஷியலு. மலாக்காவும் செம்மையாக இருக்குங்க. அப்படியே ஒரு பிரிட்ஜு, சுற்றி மரம். பிரிட்ஜை பாருங்க, பில்டிங்கை பாருங்கள், என்ன பெருசாக இருக்குங்க. மலேசியன்ஸோட வீடுங்க. அந்த வீட்டுக்கு வந்து வெளியில் பாருங்கள், பக்காவாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. சூப்பர் சூப்பராக ஏதோ ஸ்டோரி சொல்கிற மாதிரி அழகாக எல்லார் வீட்லேயும் சும்மா பெயிண்ட் பண்ணாமல் ஒரு ஆர்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு வீட்டு வாசல் வெளியிலையும் அது ஒரு ஆர்ட் இருக்குது. ஒருவேளை இந்த க்ரூஸில் போகிறவங்க பார்த்து ரசிக்கிறதுக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு தேட்ரு, இது மலேசியன் தேட்ரு ஒன்று. பனாங் பங்ஸ்வான் மலாக்கா, இது ஒரு தேட்ருங்க. கீழே மேலே பாருங்கள், ஒரு சூப்பர் பிரிட்ஜு அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. கிறிஸ்மஸாக டெக்கரேட் பண்ணாங்க. இங்கே பாருங்கள் இந்த இடத்த என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க, செம்ம அழகாக இருக்குல்ல. அப்படியே போனால் வாக் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்ட்ரீட்டு, பார்க்குறதுக்கு செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த சிட்டிக்குள்ளே மக்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குது, எப்படி வாழ்கிறாங்கங்கிறது இந்த ரிவர் குரூஸ்லேயே போய் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. உள்ள சைடில் எல்லாம் வீடுங்க. இந்த சைடு ஃபுல்லாக, அந்த சைடு ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட் ஹோட்டல்ஸு, இன்னொரு சைடு ஃபுல்லாகவே வீடுங்க தாங்க. அங்கே இங்கே உள்ள மக்கள், மலேசியா வாழ் மக்கள், மலாக்கா மக்களுடைய வீடுங்க தான். ஃபாரினர்ஸ் எல்லாம் இது பண்ணிகிட்ருக்காங்க. ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாருங்க பண்ணிகிட்ருக்காங்க. Malacca 2024 மாமி மான்ஸ்டர், அதான் இந்த இடத்த போட்டிருக்காங்க. மாமி மான்ஸ்டர் மலாக்கா 24. சின்ன பசங்கள்லாம் பாருங்கள் ஓரத்தில். ஓ, இங்கே ஒரு ஃபோர்ட் இருக்குங்க. ஓ, நம்ம பார்த்த ஃபோர்ட்டு தானான்னு நினைக்கிறேன், அந்த ஃபோர்ட்டு தான் நினைக்கிறேன். ஆமாம், வந்துட்டோம். நம்ம பார்த்த ஃபோர்ட்டு தான். நம்ம பார்த்தோம் இல்லையா அந்த போர்ச்சுகீஸ் ஃபோர்ட்டு, அதோட இன்னொரு பார்ட்டு இது மேலே தான் நம்ம போய் பார்த்தோம். மேலே அதோட entry. World tourism day 2025 hosted by Malacca Malaysia போட்டிருக்கா. அவ்வளோதாங்க, வந்துட்டோம். நம்மளுடைய க்ரூஸ் ரைடு முடிஞ்சிருச்சு. முடிச்சுட்டு இறங்குறாங்க மக்கள். மக்கள் இறங்கிட்டு இருக்காங்க. நம்மளையும் அடுத்து இறக்கி விட்டுருவாங்க. பாய். க்ரூஸ் முடிஞ்சிட்டோங்க. க்ரூஸ் முடிச்சு இப்போ இறங்க போகிறோம். வாங்க இறங்குவோம். இறங்கி நாம் மலாக்காவில் ஃபுட்டு, நைட் ஃபுட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ண போவோம். மேலே ஏறுறோம். அல்வா பண்ணி வச்சுருக்காங்க சைடில் பாருங்கள். இதெல்லாம் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் அல்வாங்க. எல்லாமே ஒவ்வொரு டைப் ஆஃப் அல்வா.
What's it is?
Coconut mixed with brown sugar. Here.
Halwa.
Halwa.
Oh,
Vegetarian.
nice. இங்கே பாருங்கள், இளநீ எப்படி சீவி வச்சுருக்காங்க பாருங்கள்.
Hello, boss.
How much is this? 110 ringgit. ஓ, ஒரு இது வந்து 180 ரூபாங்க. இங்கே வந்து இதுலேயே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள் சீவி. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே.
Coconut. The water still inside this.
What is inside?
Yeah, the water still inside, boss.
Oh, this is 10 ringgit.
Special for you, 9 ah.
<laughs> Fine.
How was it?
<laughs> Can you show me how you are cutting?
Yeah, sure. Why not? Right.
Because this is for Indian YouTube channel, Reality Journey. மக்களே, இதை வந்து ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்காங்க. எப்படி கட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். நாம் இப்போ ஒரு கட் பண்ணுறதான் பார்த்துட்டு இருக்கோம். வாங்க பார்க்கலாம். அங்கே பாருங்கள் எப்படி பண்ணுறாங்க. Your name brother?
My name Shah.
Shah. Yeah good.
Syah.
Oh Shah.
Yes.
Shah எப்படி கட் பண்ணுறாரு பாருங்க, எப்படி சீவுறாரு பாருங்க.
Alright. We're using a special knife.
Very nice, you are very talented. <laughs> Oh
As you can see, we're following the through of the coconut shape.
oh super.
Okay. We need to clean first.
Oh
So make sure it's look good before the coconut. After that, put inside the cup. Voila.
oh good, super, very nice, very nice, you are very talented.
Thank you so much.
<laughs> Very nice. Shah is very talented. Shah அருமையாக பண்ணியிருந்தார் பாருங்க. அதை கட் பண்ணி அழகாக போட்டார், சூப்பராக இருந்தது. Do you have anything cool? This is coconut water. This is
Lemon.
Mint lemon. Okay, okay. மக்களே, நாம் முடிச்சுட்டு க்ரூஸ் முடிச்சுட்டு போயிட்டுருக்கோம். இதுதான் வந்து நம்ம ரிவர் க்ரூஸ். அந்த டிக்கெட் எடுத்துகிட்டு வெயிட் பண்ணோம்ல அந்த இடம். முடிச்சுட்டு அந்த ஸ்ட்ரீட் ஃபுட் மார்க்கெட்டு இன்றைக்கி க்ளோஸ்டுன்னு சொல்கிறாங்க. கூகுள் வந்து இன்றைக்கி க்ளோஸ்டுன்னு சொல்லுது. ஐயோ, நாம் போய் அந்த இடத்தனாச்சும் பார்த்துட்டு எந்த இடத்துல நடக்குதுன்னு உங்களுக்கு காட்டிடுறேன். ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா பார்க்கலாம். இது வந்து அந்த ரிவர் க்ரூஸ் பக்கத்துலேயே தாங்க இருக்குது அந்த street food. Jonker night street food, Jonker street. இது பக்கத்துலேயே தான் இருக்குது. ஜஸ்ட்டு ஒரு 400 மீட்டர்ஸ் தான் அந்த ரிவர் க்ரூஸ்லேருந்து. வாங்க நாம் போய் அதை பார்ப்போம்.
இங்கே பாருங்க, விளையாட்டு ஜாமெல்லாம் இருக்குது. ஒரு ஆமை எப்படி போகுது பாருங்க, சூப்பராக இருக்குது. அருமையாக பண்ணியிருக்காங்க. வாங்க பார்ப்போம். இது ஜெல்லி பால். ஜெல்லி பால் எல்லாம் அழகா அழகாக வச்சுருக்காங்க பாருங்க, கோத்து கோத்து. அதான் ஃபுட் ஸ்ட்ரீட் இப்போ தான் ஸ்டார்ட் ஆக போகுது.
Take the first exit onto Jalan Hang Jebat, Route 5.
வாங்க போவோம். வாங்க அப்படியே பார்த்துட்டே வருவோம். All types of chicken. இது சிக்கன். ஓ, நம்ம ஊற்றிட்டு இருக்காங்க பாருங்க. Mango water. This is mango.
8 ringgit.
How much is it?
8 ringgit.
8. Is it sweet?
You can test.
Thank you. This is coconut.
Coconut, pandan.
This one?
This is mata kucing.
Which this is coconut? How much?
5 ringgit one cup.
Give me one. மக்களே இங்கே பாருங்க, கோகோனட் ட்ரிங்க்கு ஐஸில் போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து 5 ரிங்கெட்டாக ஒரு இது. What is this drink?
Yeah, mata kucing.
Good, thank you.
Okay. Thank you.
Thank you. இல்லை, நம்ம வந்து இந்த இளநீ தண்ணி வாங்கியிருக்கோம், குடிச்சு பார்ப்போம். ஆ சூப்பர். இது என்ன ஃப்ளேவரில் இருக்குது தெரியுமாங்க? நம்ம பதனி குடிப்போம்ல, அதே டேஸ்ட்டில் இருக்குது. பதனி குடிக்கிற டேஸ்ட்டில்.
அப்படியே பதனி டேஸ்ட்டில் தாங்க இருக்குது. ஏதோ சுகர் கண்டென்ட் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க லைட்டாக நினைக்கிறேன். ஸோ அதனால் இளநீ தண்ணியோட பதனியும் சேர்ந்தா இளநீ வந்து கொஞ்சம் டைம் ஆகி பதனியாக கொடுக்கு. இங்கே பாருங்கள், ஐஸு எப்படி வந்து பேக் பேக்காக வருது பாருங்க. இங்கே இதுதான் வந்து அந்த ஃபோர்ட்டோட இன்னொரு ஏரியா. மேலே போய் பார்ப்போம். அந்த காலத்தில் யூஸ் பண்ண பீரங்கி எல்லாம் இதில் வச்சுருக்காங்களாம். வாங்க போய் கவர் பண்ணுவோம் அதையும். இந்த பதனி ட்ரிங்க் குடிச்சிக்கிட்டு அப்படியே மேலே ஏறுவோம். வாங்க போவோம். இது பாருங்கள், பீரங்கியில் எப்படி இருக்கு பாருங்கள். அந்த காலத்தில் டேங்கரை பீரங்கியை இந்த மாதிரி வுட்டு மேலே வச்சு ஃபில் பண்ணி ஃபயர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ரிவர் பெட்டில். ஸோ மக்கள் வந்து அங்கிட்டேருந்து இங்கிட்டு கிராஸ் பண்ண முடியாத அளவுக்கு இந்த தண்ணி பாதுகாத்துக்குது இந்த கோட்டையை. இங்கே வந்து பாதுகாவலர்கள் இந்த பீரங்கிலேருந்து அப்படியே இருந்து ஷூட் பண்ணுறாங்க. இந்த இடம் பார்க்கவே செம்மையாக இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது இந்த இடம். வாங்க பார்ப்போம்.
மக்களே, இதுதான் வந்து 18ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட சர்ச், டச்சுனால் கட்டப்பட்ட சர்ச்சு. இது வந்து யுனெஸ்கோவால் இது வந்து வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டுன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து மோஸ்ட் ப்ரிசர்வ்டு பிளேஸு. யுனெஸ்கோ வந்து இந்த இடத்த இப்போ டேக் ஓவர் பண்ணியிருக்காங்க. இதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
இது ஒரு மியூசியம், உள்ள ஷாப்ஸ்லாம் இருக்குது. ஃபுல்லாகவே கீழே ஃபுல்லாகவே மியூசியம் ஷாப்ஸ் இருக்குது. இதாங்க அந்த சர்ச்சு. இந்த சர்ச் பாருங்கள், 1753ஆம் ஆண்டு கட்டியிருக்காங்க. கிறிஸ்ட் சர்ச் மலாக்கா அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குல்ல. இது போர்ச்சுகீஸ் காலத்திலே கட்டினது. பக்கத்துலேயே ஒரு ஹால் இருக்குது. அந்த ஹாலு அது வந்து மலாக்கா ஆர்ட் கேலரி 1931 கட்டியிருக்காங்க. அது வந்து மலாக்காவோட ஆர்ட் கேலரி. இந்த சர்ச்சு பக்கத்தில் இருக்கிற அந்த பில்டிங்கு.
மக்களே, இது உங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம். இதுதான் மலேசியாலேயே ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்க ஓல்டஸ்ட் ப்ராட்டஸ்டன்ட் சர்ச்.
வாங்க நம்ம அப்படியே இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். ஏதோ ஸ்வீட் இருக்குங்க.
What is the name of this? What is the name of this? Sweet potato. Oh oh, நம்ம சக்கரவள்ளி கிழங்குங்க.
சக்கரவள்ளி
சக்கரவள்ளி கிழங்கு இல்லை, நல்லா இருக்கா?
அது வந்து
ஓ, இது கருப்பட்டி. கருப்பட்டி கருப்பட்டியில் நினச்சி வச்சுருக்காங்களா? ஓ,
மலாக்கால குலா மலாக்கா.
மலாக்காலையா? ஓ ஓ, ஸ்பெஷல். ஓ ஓ ஓ ஓ, இது வந்து சக்கரவள்ளி கிழங்கும் கருப்பட்டியும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கருப்பட்டி வந்து இந்த ஊர்லேயே கிடைக்குதான். நம்ம எப்படி டேஸ்ட் பண்ணுவோம், ஓகேனா நம்ம வாங்கிட்டு போவாங்க, பார்ப்போம். இது கருப்பட்டி பணியாரம் மாதிரி இருக்குது. நம்ம ஊரில் கிடைக்கிற கருப்பட்டி பணியாரம் அந்த மாதிரி இருக்குது. சக்கரவள்ளி கிழங்கு இல்லைங்க, கருப்பட்டி பணியாரம் தான். ஸ்வீட்டாக புக் பண்ணி வச்சுருக்காங்க. கருப்பட்டியில் செஞ்ச ஸ்வீட் இது. How much brother? 12. Can you give me half for $5?
5 pieces, 6 ringgit.
இது வாங்கிட்டு போங்க. ரூமில் நம்ம ஃப்ரெண்டு இருக்கான், அவன் சாப்பிடுவான். Thank you. Thank you. இது கருப்பட்டியில் செஞ்ச பணியாரங்க. இந்த ஊரில் இந்த கருப்பட்டி கிடைக்குது. நம்ம சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. சாப்பிட்டு பார்த்தோம். வாங்க போகலாம். பாய்ப்பா. இங்கே பாருங்கள், பேன் கேக் பண்ணிகிட்ருக்காங்க. பேன் கேக்கில் நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்குது. சாக்லேட், ஸ்ட்ராபெரி எல்லாம் இருக்குது. பேன் கேக் பண்ணிகிட்ருக்காங்க. எப்படி பண்ணுறாங்க பாருங்கள், ஊற்றி வச்சு பண்ணிகிட்ருக்காங்க.
ஓகே மக்களே, நம்ம இதோட இந்த விலாகை முடிச்சுப்போம். நாம் இன்றைக்கி இந்த க்ரூஸில் போய் எவ்வளோ அழகாக அந்த சிட்டியை எக்ஸ்ப்ளோர் பண்ணோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி வந்து இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டில் அந்த இளநீ செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. சில்லுன்னு இளநீ. அதே மாதிரி அந்த பசங்க இளநீ அழகாக கட் பண்ணி ஷேப் பண்ணி காமிச்சாங்க, அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கடைசியாக இந்த சாப்பிட்ட கருப்பட்டி பணியாரம், மலேசியன் கருப்பட்டி பணியாரம் வெரி டேஸ்டி. அது கூட நான் வீட்டு ரூமுக்கு வாங்கிட்டு போயிருக்கேன் என் ஃப்ரெண்டுக்கு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நம்மளுடைய இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.